மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய 2.5 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமான யோக பலன்களை தரக்கூடிய வகையிலையும் மிகப்பெரிய ஜாக்பாட் வாய்ப்புகளெல்லாம் வழங்கக்கூடிய வகையிலையும் இந்த 2.5 ஆண்டு காலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இருக்கின்ற 12 ராசிகளில் முதன்மையாக இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி அப்படின்னு சொல்லி நான் கடந்த பதிவுகளில் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு அற்புதமான யோகத்தை பெறக்கூடிய அமைப்பில் இந்த 2025 இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி. நம்பர் 1, அதாவது 100க்கு 100% அப்படின்னு நம்ம சொல்லலாம். 100க்கு 100% அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் வலுவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வருஷம் பிறக்கின்ற பொழுதே உங்களுக்கு 10ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் சனி பகவானோடு சேர்ந்து, ஆட்சி பெற்ற சனி பகவானோடு சேர்ந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுதுதான் இந்த வருஷமே பிறந்திருக்குது. பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரத்தில் சனி சுக்கிரன் இணைவு பெற்றால் மகாலட்சுமி யோகம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அந்த மகாலட்சுமி யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 10இல் தான் உருவாகி இருக்கின்றது. எப்பேற்பட்ட ஜாதகருக்கும் 10ஆம் இடம் தாங்க வலுவாக இருக்கணும். 10ஆம் இடம் வலுவிழந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அவர் பிழைப்புக்கு ஆதாரமான வழிமுறைகள் அவருக்கு கிடைக்காது. ஏன்னா 10ஆம் இடம் தான் ஜீவனம். தொழில் இருக்கணும், இல்லைன்னா ஒரு வேலை இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா அந்த ஜாதகர் எப்படி வாழ முடியும்? அந்த அமைப்பில் இந்த 2025 பிறக்கின்ற பொழுதே ஒரு நல்ல வேலை தொழில் வாய்ப்புகளை கொடுத்துட்டு தான் பிறந்திருக்குது ரிஷபராசி நண்பர்களுக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு நல்ல வேலையில் இருந்தங்க, நான் வேலையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். என்னென்னு கேட்டால் 10ல் தானே சனி இருந்தார், அப்போ எனக்கு ஒரு பதவி யோகத்தை கொடுத்துருக்கணும்ல, கிடைச்ச பதவி எனக்கு பறி போயிருச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்க தோணும். என்னன்னு கேட்டால் இப்போ ராசியிலேயே குரு பகவான், இந்த ரிஷப ராசியிலே குரு பகவான். அப்போ ஜென்மத்தில் குரு இருந்தால் என்ன சொல்கிறது, மிகப்பெரிய இடைஞ்சல் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் உண்டு. நிறைய இடைஞ்சல் பண்ணுவார். எந்தெந்த விதத்திலெல்லாம் இடைஞ்சல் பண்ணி பணம் பொருளை சம்பாதிக்க வைக்க விடாமல் செய்யணுமோ அம்புட்டும் பண்ணுவார் இந்த குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தால். அப்போ குரு பகவான் யார்? தனகாரகன், செல்வகாரகன். அப்போ தனமும் செல்வமும் வர்றதற்கான வழிமுறைகள் அப்படிங்கிறத நமக்கு சீக்கிரமாக எட்டி பிடிக்க முடியாது. வந்தாலும் பணம் பொருள் கையில் தங்காது, பிடிச்சு நிப்பாட்ட முடியாது, ஏதோ ஒரு வகையில் செலவாகிட்டே இருந்திருக்கும். இதனால தான் ரிஷபராசி நண்பர்களுக்கு இப்போவும் செலவுகள் அதிகமாகிக்கிட்டு வருமானங்கள் குறைபட்டுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத இப்போ தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இப்போ நமக்கு ரிஷபராசியில் ஜென்மத்தில் குரு பகவான், இப்படி ஒரு பிரச்சனை. ஆனால் 10ல் சனி இருந்தார், நல்ல வேலைவாய்ப்பு கொடுத்தாரு, ஆனால் வைக்க முடியல.
பத்தாவதுக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் தான் இருக்கிறாரு. ஆனாலும் என்ன காரணம், அந்த லாபத்தை நாமளால் வச்சு பயணிக்கவும் முடியாத ஒரு கட்டமாக இப்போ போயிட்டு இருக்குது. ஆக இப்படியெல்லாம் சிரமங்களை கடந்து கொண்டு தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் ரிஷபராசி நண்பர்கள். இருந்தாலும் இந்த 2025க்கு அப்புறமாவது ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா, ஒரு நல்ல வழி கிடைக்குமா, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்குமா, ஏதாவது கடன் கப்பு கட்டி முடிச்சுட்டு ஏதாவது ஒரு நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குமா, ரொம்ப ஹை லெவலுக்கு போகாட்டியும் கூட ஒரு மீடியமான லைஃபாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு நிறைய பேருக்கு மனசில் போயிட்டு இருக்கு. எதிர்பார்ப்புகள் உண்டு. அந்த எதிர்பார்ப்புகளுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் மிக அற்புதமான நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுக்கு சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருப்பார். அவர் 12 ராசியும் கடந்து வந்து மறுபடியும் தொடக்கம் எந்த ராசியில் இருந்தார் அந்த ராசியில் தொடங்குற பொழுது 30 வருஷம் ஆகிடும். இப்போ சனி பகவான் ரிஷப ராசிக்கு இந்த 2025 லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். அப்போ லாபஸ்தானத்துக்கு வர்றதுக்கு 27.5 வருஷம் கழித்து தான் வர்றார். அப்போ ஒரு லாபத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற ரிஷபராசி நண்பர்களுக்கு 27.5 ஆண்டுகள் பிடிக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி அவ்வளோ காலங்கள் சிரமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அப்போது லாபம்னா என்னங்க? 11ஆம் இடம் அபிலாசைகள், நம்மளுடைய அபிலாசைகள், நம்மளுடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தி ஆகக்கூடிய இடம். அதாவது எதுவும் ரெட்டிப்பு மகிழ்ச்சி அடையக்கூடிய இடமெல்லாம் இந்த இடம்தான். அந்த இடத்துக்கு சனி பகவான் வருகின்ற பொழுது எதுலேயுமே ரெட்டிப்பு மகிழ்ச்சி அப்படிங்கிறது உண்டு. சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷம், அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம், பணத்துக்கு மேலே பணம், லாபத்துக்கு மேலே லாபம், எதிர்பார்ப்புக்கு மேலே எதிர்பார்ப்பு, இப்படி ஒவ்வொன்றையும் அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு சில விஷயங்கள் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டு பயணிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுதான் லாபம். அப்போது இவர் லாபஸ்தானத்துக்கு ஒரு 27.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த இடத்துக்கு வர்றார் லாபஸ்தானத்துக்கு. இங்கே ராகு பகவான் அப்படியே 10ஆம் இடத்துக்கு கிட்டத்தட்ட 16.5 வருஷம் கழித்து தான் வர்றார். அப்போ 16.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் ராகு பகவான் 10க்கு வருவது சிறப்பு. இந்த 10ஆம் இடத்தில் ராகு இருக்கின்ற பொழுது உங்களை நல்லா யோசிக்க வைப்பார். அதாவது ரிஷபராசிக்காரங்க உழைக்கிறதுக்குன்னே பிறந்தவங்க. அதாவது மாடாக உழைப்பாங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மாடாக உழைக்கக்கூடியவங்க தான் நம்ம. ஆனால் பிரயோஜனம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அதுதாங்க மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மிகப்பெரிய கேள்விக்குறியாக அதுதான். மாடாக உழைக்கிறேன், ஓடா தேயிறேன், ஆனால் ஒன்றத்தையும் காணும் அப்படின்னு சொல்கிறதுல முதலிடமாக நம்ம இருக்கிறோம். இது உண்மையான விஷயம்தான். ஆனாலும் எதற்கும் ஒரு காலகட்டம் வேணும். அந்த ஒன்றத்தையாவது மிச்சம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி வாய்க்கால் எது எந்த டயத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த டைம் அப்படிங்கிறது சில கிரக அமைப்புகள் வந்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த 16.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் ராகு பகவான் 10க்கு வந்து அந்த தொழில் விஷயங்களில் கஷ்டப்பட்டு உழைக்காமல் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி அப்படி யோசிக்க வைப்பார். அப்போ எப்போவுமே ரிஷபராசிக்காரங்கன்னா மாடாக உழைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோமா, அந்த கதையெல்லாம் வேறு ஆள்கிட்ட போய் பாரு அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ நம்ம யோசிப்போம். அப்போ டிஜிட்டலாக யோசிக்கிறது, ராகு டிஜிட்டல் மயம். இப்போல்லாம் கண்ணில் பணத்தை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. பணம் எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கும், ஆனால் பொருளை அப்படியே வாங்கி அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம். பணம் கையிலேருந்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் செல்லில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோமே. ஒரு QR கோடை போட்டோம்னா ஸ்கேன் பண்ணி பணம் இந்தா பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு அங்கிட்டு வந்துடும், நான் செலுத்தி விட்டேன் அப்படிங்கிறது இங்கிட்டு வந்துடும். இப்படி தான் எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு இல்லையா? இப்படியெல்லாம் சிந்திக்க வைக்கிறவர் தான் ராகு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் ராகு பகவான் தான். அப்போ ரிஷபராசி நண்பர்கள் இப்படி தான் யோசிக்க போகிறான். அப்போது உழைப்பை அதிகமாக மூலதனம் பண்ணாமல் மூளையை மட்டுமே அதிகமாக மூலதனம் பண்ணி பணம் பொருளை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய தன்மையை இந்த ரிஷபராசி நண்பர்கள் பெறுவாங்க. அதனால தான் நான் சொன்னேன் ஜாக்பாட்லாம் நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ இப்படி மூளையை யோசிக்கின்ற பொழுது ஜாக்பாட்டில் வின் பண்ணாமல் எப்படிங்க இருப்போம்? அப்போ ஜாக்பாட் வாய்ப்பு நமக்கு உண்டு இல்லையா? அப்புறம் ரிஷபராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக ஜாக்பாட் வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத பண வரவையெல்லாம் நம்ம திடீர் அதிர்ஷ்டத்து மூலியமாக பெறுவோம். அதை வந்து உண்டு பண்ணக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் 10லேருந்து செயல்படுவார். அப்போ நல்ல வேலை, நல்ல ஒரு தொழில் அப்படிங்கிறத சிறப்பாக நமக்கு அமையும். ஜீவனஸ்தானம் வலுப்பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகருக்கு வருமானம் பஞ்சமே இருக்காது. அப்போ பஞ்சமில்லாமல் வாழணும் அப்படின்னு சொன்னால் நல்ல வேலை தொழில் இருக்கணும். இதை தான் மெயின் பாயிண்ட். அதுக்கப்புறமா ஜென்மத்தில் குரு இருந்தார், பாடா படுத்தி எடுத்துட்டார், செய்கிற தொழிலை கூட விட வச்சிட்டாரு, எப்படியோ கஷ்டப்படுத்திட்டார், காசு பணத்தை தங்க விடலை. ஆனால் தனகாரகன் செல்வகாரகன் சொல்லி குரு பகவானை சொல்லி ஜென்மத்தில் வந்து வன்மம் வச்சுட்டார். அவர் விலகிற டைமும் இந்த 2025 தான் விலகிறாரு. அப்போ வாக்குஸ்தானத்துக்கு போயிடுவார். குடும்பம் சூப்பர், வருமானம் அருமை, செல்வ வளம் சூப்பர், எதற்குமே பஞ்சம் இல்லை. அப்போ குடும்பஸ்தானம் வலுப்பெறுது, சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது நிறைவாக இருக்கக்கூடிய தன்மையில் இருப்போம். குடும்ப உறுப்பினர்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். குடும்ப தேவைகள் அத்தனையுமே நம்ம பூர்த்தி பண்ணுகின்ற பொழுது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ வருமான பற்றாக்குறை இல்லை. இப்போ இந்த இடத்துல என்ன, இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை மிக மிக அற்புதமாக நல்லா படிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. நல்ல பேச்சு திறமை அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட இதில் எல்லாம் வந்து ரொம்ப பிரியப்பட்டு ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய தன்மையெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அப்போ ரிஷபராசிக்காரவங்க அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், சாப்பாட்டிலெல்லாம் ஒரு வெளுத்து வாங்கணும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இப்போ தான் இந்த குரு பகவான் 2க்கு போனதுக்கப்புறம் ருசித்து ரசித்து சாப்பிட்றது. இப்படி எல்லா விஷயத்தையுமே ருசித்து ரசித்து தான் நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறது தான் குரு 2ல் வருகின்ற பொழுது. அப்போது பணம் பொருள் செல்வாக்கியம் அப்படிங்கிறது பஞ்சமில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாகவே அடிக்கடி ஏன் இந்த பணம் பொருள் அப்படின்னு வருதுன்னா இதுதான் மெயின் காரணமேவும். அது இல்லைன்னா வேறு ஏதோ பேசி என்ன செய்ய போகிறோம்? இது முதல்ல கிடைக்குமா, அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படிங்கிறதான் நமக்கு தேவை. அதனால் வந்து ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் மெயினான விஷயங்கள் இதுதான். அதை வந்து டெக்கரேஷன் பண்ணி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் இப்படி தாங்க இருக்கும். இதுக்கான கிரக அமைப்புகள் நல்லா இருக்குது, சாதகமாக இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பம் அப்படிங்கிறதான் நம்ம யதார்த்தமாக சொல்ல போகிறோம். நானும் யதார்த்தமாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப உங்களை கற்பனை வளத்தோடு பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதை நம்ம கற்பனை வளத்தோடு பேசி என்ன செய்ய போகிறோம்? இங்கே கற்பனைக்கு என்னங்க வேலை இருக்குது? காசுக்கு தான் வேலை. காசு வர்றதுக்கு வழி இருந்தால் ஏதாவது சொல்லு, கடங்கப்ப அடையிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதான்னு சொல்லு, அது எப்போ நடக்கும்னு சொல்லு, அப்படி வேணால் மக்கள் கேட்பாங்க இல்லையா? அதை சொல்லுங்கள் முதல்ல, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு இதுதான் நடக்கும் அப்படின்னா அதுதான் நடக்கும். அப்போ கோச்சார பலன் மிக மிக அற்புதமாக நல்ல யோகத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கின்றது. அப்போ கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு அப்புறம்தான் நம்ம நல்லா இருக்க போகிறோம். கவலைப்படாதீங்க, சும்மா அப்படியே இன்னி 90 கிலோமீட்டர் ஸ்பீடு வேகம்தான் போய்கிட்டே இருக்கலாம், தடை தாமதமே கிடையாது. ஒரு 2.5 வருஷம் நமக்கு 20 வருஷ சம்பாத்தியத்தை கொடுக்குங்க. ரிஷபராசிக்காரவங்க இந்த டயத்துக்கு கொஞ்சம் சுதாரிச்சுக்குங்க. கையில் காசு வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பழைய மாதிரி வேலைகளை காட்டிடாதீங்க. எப்படின்னு கேட்டால், பழைய மாதிரி எப்படி தாட் போட்டுன்னு செலவழிக்கிறது, எல்லோருக்கும் கொடுத்து உதவுவான், எல்லாத்தையும் அனுசரித்து போவான் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியெல்லாம் ஈவு இறக்கம் கருணையெல்லாம் காட்டி காசை இழந்துடாதீங்க. எப்போவுமே சில நேரங்களில் எல்லா நேரங்களையும் எல்லாமே கிடைக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. சில நேரங்களில் சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் கிடைக்கும். தக்க வைக்கிறது தான் நமக்கு. நல்ல மைண்டை பயன்படுத்திக்கோங்க. அனாவசியமான செலவுகளை குறைச்சிருங்க. தேவைக்கு மட்டும் செலவுகளை செய்யுங்க. ஆனால் வருமானத்தை ஈட்டுறதுக்கு பல வழிகளை யோசனை பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகளெல்லாம் இப்போ தான் இருக்குது. அதனால் 2.5 வருஷத்தில் நம்ம நிறைய பணம் பொருள் சம்பாதிப்போம். அதை ஒரு சேமிப்பில் தான் நம்ம வச்சுக்கிறணும். தேவையில்லாத செலவுகளை வந்து நம்ம செய்யக்கூடாது. அப்படி ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பில் தான் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அப்போது ஒரு பொன்னான பொற்கால வருடங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரிஷபராசிக்காரவங்களுக்கு இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், வாரி வழங்குறதுக்கெல்லாம் சனி பகவான் இருக்கிறார், கொட்டி கொடுக்கறதுக்கு குரு பகவான் இருக்கிறார், அதிகார பதவியில் உட்கார வைக்கிறதுக்கு ராகு இருக்கிறார். அப்போ வாழ்வாங்கு வாழ்வோம். சுகஸ்தானத்தில் கேது பகவான். கண்டிப்பாக உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வண்டி வாகன செலவுகள்லாம் வரும், அதில் கொஞ்சம் நம்ம செலவு செஞ்சு தான் ஆகணும். அது நிச்சயமாக இருக்கும்.
பெரிய அளவில் வந்து வீடு வாசல் அப்படிங்கிறத கடன் கப்பு வாங்கி கட்ட வேண்டிய அவசியங்கள் எல்லாம் இல்லை. அதை கொஞ்சம் சுருக்கிக்கிறலாம். அதுக்கப்புறமா வந்து பழைய வீடை வந்து நம்ம புதுப்பிச்சு கொஞ்சம் குடி போகிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு வந்து மண்மனை யோகங்களால் நிச்சயமாக ஏற்படும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் படிக்க வேண்டும். ரொம்ப கவனத்துடன் படித்தாதான் நீங்கள் விரும்பிய இலக்கை நீங்கள் அடைய முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமாயிரும். மற்றபடி வந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக தான் நடக்க போகுது. கவலையை விட்டுட்டு காசு பணத்தில் குறியாக இருங்க நண்பர்களே. ஜெயிக்கலாம். ஜெயிக்கிறதுக்கு தான் அடுத்து இந்த வருஷம். அதனால் மார்ச் 29க்கு மேலே நான் சொல்லக்கூடிய பலன்களெல்லாம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டால், இதெல்லாம் ஓகே தாங்க, ஆனால் எனக்கு என்னமோ நம்புகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. சுயஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம பிறக்கின்ற பொழுது நம்ம என்ன விதி வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி, இல்லையா? விதிப்பயன் பற்றி பேசுறதுக்கு கோச்சார பலன் ஏன் போடுறீங்க அப்படின்னு கூட சில பேர் கேட்பாங்க. பொதுவான விஷயங்கள் பேசாமல் எப்படிங்க மெயினான விஷயத்துக்கு போக முடியும்? ஒரு பொதுவான விஷயத்தை பேசாமல் டக்குன்னு எடுத்தோன்னே மெயினில் கை வச்சிட முடியுமா? சுவிட்சு பாக்ஸை சுவிட்சை போட்டு பார்த்தா லைட் எரியுதா, இல்லாட்டி ஒரு டெஸ்ட்டை வச்சு பார்ப்போம் ப்ளக்கில் கரண்ட் வருதா இல்லையான்னு. டக்குன்னு போட்டவுடனே ஒரு 1000 பல்பை இயக்க முடியுமா? கரண்ட்டே இல்லைன்னா எப்படி? அது மாதிரி சில விஷயங்களை பேசினா தான், பொதுவான விஷயங்கள் பேசுகின்ற போல தான் மெயினான விஷயங்கள் நமக்கு பிடிபடும். அப்படிங்கிறதுனால சுய ஜாதகங்களில் வந்து சில விஷயங்கள் இருக்கும். அது வந்து நடக்கிற தசை தசாபுத்திகளை பொறுத்து கொஞ்சம் பலன்கள் மாறுபடக்கூடிய அமைப்பிலெல்லாம் இருக்கும். கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகங்களை கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு நீங்கள் தெளிவாயிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ சுய தொழில் பண்ணலாமா, கோச்சார பலன்கள் நல்லா இருக்குதே எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் நிறைய காத்திருக்குது. அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி ஒரு பார்வை பார்த்துக்குங்க. ஜாதகத்தை பார்க்க விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் பலனை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி வந்து கோச்சார பலன்கள் 100க்கு 100% நன்மையே நன்மையே என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.